ஓம் சாந்தி. குரூப்பில் உள்ள அத்தனை மகான் ஆத்மாக்களுக்கும் தேவாத்மாக்களுக்கும் வாழ்த்துக்கள். இனிய இரவு வணக்கம். எல்லோருமே சரி, அழகாக அற்புதமாகவும் சேவை செய்து விட்டீர்கள். அந்த வகையில் பாப்தாதாவின் சார்பாகவும் குழுவின் சார்பாகவும் பரிவாரத்தின் சார்பாகவும் எல்லாவற்றின் சார்பாகவும் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிக்கின்றோம். ஓம் சாந்தி. அந்த வகையில் எல்லாருமே சரி, இன்னைக்கு பாபா ஒப்பந்ததாரராகி வந்து விட்டார். கான்ட்ராக்ட் எடுத்துட்டார். நம்ம எல்லாருமே பிரம்மகுமார்கள் குமாரிகள் எல்லாருமே சரி, பாபா வந்து நம்மளை எல்லாருமே கான்ட்ராக்ட் எடுத்துட்டார். இதுலேருந்து நம்ம விடுபட முடியாது. தெய்வீக குணங்களை தாரணை செய்து தான் ஆகணும். அதுபோல் இன்னைக்கு பாபா இன்னைக்கு முரளியில் ஃபுல்லாக ஆன்மீக சட்டத்தை மீறவே கூடாது. நீங்கள் வந்து உங்களுக்கு உரிமை கிடையாது, எனக்கு தான் உரிமை இருக்குது. எது குறை இருந்தாலும், எந்த ஆத்மாக்கள் மீது குறை இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் என்னிடம் மட்டும்தான் ஒப்படைக்க வேண்டும். நீ யாருடைய வீண் விஷயங்களை பரப்பக்கூடாது அப்படி என்று ஒப்பந்தம் எடுத்து ஒப்பந்தத்தை இன்னைக்கு ஓப்பனாக சொல்லிவிட்டார். எந்தவித சட்டத்தையும் அந்த ஆன்மீக சட்டத்தை மீறவே கூடாது. அதுக்குள்ளதான் இருந்து நாம் தாரணை செய்ய வேண்டும். இன்னைக்கு பல ரெண்டு மூணு வாரமாக சரி, தெய்வீக குணம் தாரணை பண்ணு தாரணை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தலையில் கொட்டிக்கிட்டே இருக்கிறார் பாபா. ஸோ அந்த வகையில் நம்ம எல்லாருமே என்ன பண்ணணும், தெய்வீக குணங்களை தாரணை பண்ணணும். ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு நாளைக்கு இனிமைத்தன்மை கொடுக்கணும், ஒரு நாளைக்கு அன்பு கொடுக்கணும், ஒரு நாளைக்கு தூய்மை கொடுக்கணும், அந்த கீழ்ப்படிதல் கொடுக்கணும். எல்லாவற்றையும் முப்பத்தாறு தெய்வீக குணங்களையும் ஒவ்வொரு நாளுக்கும் எல்லாருக்கும் கொடுக்கணும். கொடுக்காம நம்ம தூங்கக்கூடாது, இல்லை சாப்பிடவும் கூடாது அப்படின்ட்டு இன்னைக்கு பாபா இன்னைக்கு சொல்லிவிட்டார். எந்த ஒரு எத்தனை எப்பேற்பட்ட ஆத்மாக்களும், சப்போஸ் ஒரு ஆத்மா அமிர்தங்களை சரியாக செய்யலை, அவங்கள சுட்டி காமிக்கக்கூடாது. வந்து அவங்கள வந்து இனிமையாக பேசி அவங்களும் நம்முடைய கனெக்ஷனில் வர வைக்கணும். அதுபோல் நம்ம நடத்தைகள் இருக்கணும். டைரெக்டாக நீங்கள் அமிர்தங்களை பண்ணால் அவங்களுக்கு அப்படியே முகமே வெளுத்து போய்டும், அப்படியே மஞ்சள் கலரை வெளுத்து போயிடும். அதனால் அது டைரெக்டாக சொல்லக்கூடாது அப்படின்னு இன்னைக்கு பாபா முரளியில் சொல்லியிருக்கின்றாரு. ஸோ இது போல் இன்றைக்கி பாபா நம்முடைய முன்னேற்றத்திற்காக இன்னைக்கு ஃபுல்லாக தான் சொல்லியிருப்பார். வந்து நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம், உங்களுக்கு என்ன குறை இருக்குது அதை மட்டும் எனக்கு ஒப்படைச்சிட்டு நீங்கள் தெய்வீக குணம் தாரணை பண்ணுங்க அப்படி என்று அழகாக சொல்லிவிட்டார். நம்ம இப்போ படிக்கக்கூடிய படிப்பெல்லாம் இந்த யுகத்திற்கு கிடையாது. நம்ம வரக்கூடிய எதிர்காலத்திலே அந்த ராஜதானிக்காக படித்து கொண்டிருக்கின்றோம். அதற்காகத்தான் நன்மை செய்ய வேண்டும். அதனால யாரிடம் சரி வீண் விவாதம் எதையுமே செய்யக்கூடாது, டிஸ்கஷனே பண்ணக்கூடாது என்றார் பாபா. ஸோ அதுபோல் இன்னைக்கு வந்து இந்த ஸ்ரீமத் படி நடந்து கருணைய உள்ளமாக இருந்து மற்றவர்களுக்கு ஞானத்தை கொடுக்க வேண்டும் அப்படி என்று நம்ம பாபா இன்னைக்கு சொல்லிட்டாரு. நான் தன்னுடைய மனநிலை மூலமாக எப்படி பாப்தாதா அவர்கள் சாட்சியாக இருந்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், எது நடக்கிறதோ சாட்சியாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் கடந்த ஐம்பது வருட வருடங்களாக மேலே. அதுபோல தன்னுடைய கர்மேந்திரம் சரி எல்லாவற்றையும் சாட்சியாக இருந்து பார்த்து முழுவதுமாக வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு இன்னைக்கு சொல்லிவிட்டார். இன்னைக்கு முரளி மூலம் ஃப்ரெஷ்ஷாக ரிஃப்ரெஷ் பண்ணுறதுக்கு நம்ம வந்திருக்கிறோம். முரளி ஒவ்வொரு வரியும் நம்ம படிக்கணும், அது இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். ஸோ அது போல் கொடுத்தா தான் நம்ம இந்த எய்ம் அண்ட் ஆப்ஜெக்ட் நம்ம கொண்டு வர முடியும். ஸோ இது போல் இன்றைக்கி பாபா முரளியில் இன்றைக்கி ஃபுல்லாக அதுதான் சொல்லியிருப்பார் வந்து, இப்போ சங்கமுகத்தில் மட்டும்தான் நீங்கள் படிக்க முடியும், வேறு எதுவுமே நீங்கள் படிக்க முடியாது. சப்போஸ் ஒரு வேளை நீங்கள் முரளி படிக்க முடியலன்னா என்ன ஆகுவீர்கள்? அவ்வளோதான். மேலிருந்து இருபத்தோரு மாடின்றாரு, ஐந்து மாடின்றாரு, மூன்றாவது மாடின்றாரு, எல்லா மாடியிலேருந்து டமால்னு கீழே விழுந்து விடும். அதனால் கடைசியில் வந்து அவர் எதுவும் பா பாபா மன்னிப்பாரா என்ன? ஒன்றும் கிடையாது. விழுந்தது விழுந்து தான். அந்த தூய்மையினுடைய ஒரு அளவுகோல் இருந்தாலும் கீழே விழுந்தாலும் விழுந்தது தான். அந்த தூய்மையினுடைய அளவுகோல் கம்ப்ளீட்டாக ஜீரோ ஆகிடும். அதனால் இன்னும் யாருமே சரி அந்த சம்பூர்ணம் கொண்டு வரல, பாபாவுக்கு சமமாக ஆகவில்லை அப்படின்ட்டு இன்னைக்கு பொட்டு வச்சு விட்டார். அதனால் இப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? சர்வ குணங்களை நிறைந்தும் சம்பன்னமானவராகி ஆசிரியரின் புத்தியில் நாம் இருக்க வேண்டும். அந்த நிலைமை தன்னுடைய செயல்கள் வந்து செய்து பாபாவை தன் பக்கம் இழுக்க வேண்டும். அந்த நிலை கொண்டு வர சொல்லிவிட்டார். அதனால கான்ட்ராக்ட் அதுலேருந்து நம்ம மீண்டும் வர வர முடியாது. அவர் சொல்லக்கூடிய செயல்களை நாம் செய்ய வேண்டும். ஏன்னா நம்ம தான் கூப்பிட்டோம், பதித்த பாவனை வாருங்கள், நாங்கள் வந்து நிர்குணமாக இருக்கின்றோம், என்னை மாற்றுங்கள் அப்படின்னு நம்ம கூப்பிட்ட பிறகு தான் பாபா வந்தார். அதனால் இப்போ ஒரு கான்ட்ராக்ட் எடுத்தார் நம்ம எல்லாருமே. அதுலேருந்து நம்ம மீண்டும் வர முடியாது. அதனால் தெய்வீக குணம் தாரணை பண்ணிட்டு தான் மேலே போக முடியும். அதனால் யாருடைய அவகுணத்தை பார்க்கக்கூடாது, அப்படி பற்றி பேசவும் கூடாதுன்றார். அதனால் இனிமைத்தன்மை, அவங்க உப்பு போட்டு தண்ணி கொடுத்தாலும் நம்ம வந்து ஸ்வீட் தண்ணி கொடுக்கணும் அவங்களுக்கு. அதுபோல் நம்ம வந்து நம்முடைய செயல்கள் இருக்கணும், நம்முடைய மனநிலை இருக்கணும். அதனால் கலியுகத்தில் இருக்கக்கூடிய அந்த சன்ஸ்காரம் எல்லாத்தையும் அந்த இதில் போட்டு விடணும், ஆகுதியில் போட்டுடணும், அந்த சுவாகா பண்ணிடணும். அந்த பழைய சன்ஸ்காரம் எதுவும் வராத அந்த தாரணை நம்ம கொண்டு வரணும். ஒவ்வொரு நாளும் அந்த வீண் விஷயங்கள் வருதா அப்படி எக்கியத்தில் போட்டுடணும். அந்த வீண் விஷயங்கள் வருதா, அந்த பழைய சன்ஸ்காரம் எமர்ஜி ஆகுதா, எல்லாத்தையும் அது உள்ளே போட்டு விட வேண்டும். ஸோ அதை போல் இன்னைக்கு பாபா இந்த முரளியில் கம்ப்ளீட்டாக சொல்லிட்டாரு. இப்போ சங்கமுகத்தில் நாம் என்ன செய்ய வேண்டியதாக இருக்கிறது? நம்முடைய எய்ம் அண்ட் ஆப்ஜெக்ட் என்ன இருக்கிறது? பாபா ஏற்கனவே சொல்லிவிட்டார். நம்முடைய எய்ம் அண்ட் ஆப்ஜெக்ட் எப்படி இருக்கணும்? லக்ஷ்மி அண்ட் நாராயணன், அதுதான் இப்பொழுது இருக்கிறது. அதனுடைய அந்த எய்ம் அண்ட் ஆப்ஜெக்ட் நம்ம வைக்கணும். இப்போ ஹை அந்த மெயின்டைன் இந்த எலிவேட்டட், நம்முடைய அந்த சிரேஷ்டமான அந்த குறிக்கோள் இருக்கணும், அந்த லட்சியம் இருக்கணும். இது ரெண்டு இருந்தால் தான் நம்ம வெற்றி பெற முடியும். அந்த சிரேஷ்டமான எண்ணங்களை வைத்து வெற்றி பெற்றால் அந்த எது இருந்தால் நம்ம முன்னேறி போகலாம். அந்த எய்ம் அண்ட் ஆப்ஜெக்ட் போன போன கல்பத்தில் நம்ம அந்த எய்ம் வச்சு நம்ம லக்ஷ்மி என்ன மாறணும். அந்த ஒன் not eight eight பதினாறாயிரத்தி நூற்றி எட்டு அந்த ரோசரி மாலையில் வெற்றி பெற்றிருக்கின்றோம். அந்த ஸ்டேஜ், அந்த உயர்ந்த அந்த லட்சியமும் குறிக்கோள் இருக்கணும், அதுதான் வைக்கணும். நம்ம கொஞ்சம் குறைவான ஒரு எய்ம் வச்சுருந்தா கண்டிப்பாக எல்லா வெற்றியும் வந்து நம்ம ஃபெயிலியர் ஆகிடும், வந்து தோல்வி அடைந்து விடும். அதனால் எப்பொழுதுமே அந்த முதல் நான் அந்த ஹை, அந்த சிரேஷ்டமான அந்த உயர்ந்ததில் உயர்ந்த அந்த எய்மை வச்சுருந்தா கண்டிப்பாக முதல் நம்பர் வரனா வரவில்லை என்றாலும் பரவாயில்ல, இரண்டாவது நம்பர் வந்து விடுவோம். அதனால் நம்ம அது ஃபெயிலியராக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் வெற்றி. ஆனால் கொஞ்சம் குறைவான எனக்கு அமிர்த வேலை போதும், எனக்கு முரளி படித்தா போதும், எனக்கு போதும், இது வேறு எதுவுமே வேணாம்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம ஃபெயிலியர் ஆகிடுவோம். அதனால் நம்ம எப்பொழுதுமே சரி, நம்முடைய மனநிலை நான் லக்ஷ்மி நாராயண் ஆகுவேன், நான் முதல் நம்பரில் வருவேன், அந்த எட்டு மணி மாலை நான் வருவேன் அப்படி என்று வைத்தால் கண்டிப்பாக நூற்றி எட்டில் கூட வந்துடலாம். அந்த ஸ்டேஜ் வச்சிருக்கோம். நம்ம வந்து ஒரு சாதாரண ஒரு கம்பெனிக்கு ஒரு இன்டர்வியூ போகிறார் ஒரு மாணவர். எல்லா இன்டர்வியூ நல்லா முடிஞ்சுது. கடைசி டைமில் அந்த இன்டர்வியூ எடுக்கிறார் இல்லையா, அவர் கேட்குறாரு, உனக்கு எதுக்காக நீ கம்பெனிக்கு வர, உன்னுடைய எய்ம் அண்ட் ஆப்ஜெக்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்பொழுது அந்த மாணவர் சொல்கிறாரு, கண்டிப்பாக நான் யாரையும் பார்க்க மாட்டேன், என்னுடைய எய்ம் எல்லாம் எப்படின்னா நீ எப்படி அந்த சீட்டில் உட்காந்துருக்கியோ அந்த எய்முக்கு நான் எய்ம் பண்ணுவேன் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக பியூட்டிஃபுல்லாக அந்த குழந்தை வந்து பதில் சொன்னார். அதுபோல தான் நம்மளோட எய்ம் வந்து பாபா ஏற்கனவே சொல்லிட்டாரு, உங்களுடைய எய்ம் அண்ட் ஆப்ஜெக்ட் என்னது? லக்ஷ்மி அண்ட் நாராயணன். அதுதான் நம்முடைய குறிக்கோளாக இருக்கிறது. நம்ம எதுக்காக பிரம்மகுமாரிக்கு வந்திருக்கிறோம்? அந்த குறிக்கோள் இருக்கணும். முரளி படித்தா மட்டும் போதாது, நான் அமிர்தவில் எந்திரிச்சிட்டேன் அது மட்டும் போதாது, நம்முடைய எய்ம் கிரியேட்டிவிட்டி கொண்டு வரணும். ஸோ அதுபோல் அந்த அந்த உயர்ந்த அந்த குறிக்கோள் வை வைத்து தான் நம்ம முன்னேற முடியும், வெற்றி பெற முடியும். அதே போல் இந்த அந்த எய்ம் அண்ட் ஆப்ஜெக்ட் வைக்கிறதுக்காக சில நிமித்தமான ஒரு பாயிண்ட் இருக்குது. அதாவது நமக்கு வந்து தன்னைத்தானே ஒரு ரோல் மாடலை வைத்துக் கொள்ள வேண்டும், இன்ஸ்பிரேஷன் நம்மளே வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த எய்மை நம்ம வச்சுட்டா கண்டிப்பாக வெற்றி பெறலாம். நான் ஒரு லக்ஷ்மி நாராயண் ஒரு ஒரு காலத்தில் இருந்தேன், நான் தெய்வ குணங்கள் இருந்தேன், நான் தான் சம்பூர்ண மூர்த்தியாக இருந்தேன், நான் தான் இப்பொழுது இந்த சங்கமுகத்தினுடைய பிராமண குழந்தையாக இருக்கின்றேன், கடவுளுடைய குழந்தையாக இருக்கின்றேன், நான் தான் பரந்தாமத்தில் இருக்கின்றேன். அந்த எய்ம் அண்ட் ஆப்ஜெக்ட் இருக்கணும். நம்ம எதுக்காக வந்திருக்கின்றோம்? அந்த இன்ஸ்பிரேஷன் கொண்டு வரணும். அதே போல் இன்ஸ்பிரேஷன் டு மற்றவங்களுக்கு ரோல் மாடலாக இருக்கணும். மற்றவங்களை பார்த்து நம்ம கண்டு நம்ம வெற்றி பெறணும். ஓ, அவர்களும் அப்படி மாறிக்கொண்டு இருக்கின்றார்கள், நானும் மாறுவேன் அப்படி என்ற அந்த இன்ஸ்பிரேஷன் கொண்டு வந்துட்டால் கூட நான் வெற்றி பெறலாம். அந்த எய்ம் அண்ட் ஆப்ஜெக்ட் இருக்கணும். உதாரணமாக நம்ம எல்லாரும் தெரிஞ்சு நினைக்கிறேன், பாக்ஸர் முகமது அலின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் இருந்தார். அவர் ஒவ்வொரு நிமிஷமும் அதை அவர் வெறுப்பார், அந்த நேரத்தை பற்றி.
அவர் குத்து சண்டையில் அவர் தான் முதல் நம்பர் வீரர், எல்லாரும் ஃபேமஸான ஒரு பாக்ஸர் அவர். ஆனால் ஒவ்வொரு நிமிடமும் அவர் வந்து ஹேட் பண்ணுவார், வெறுப்பார் அவர் வந்து. ஆனால் அப்படி அந்த ஒவ்வொரு ஹிட்டு அந்த குத்து சண்டையில் அந்த ட்ரைனிங் பயிற்சி எடுப்பார் இல்லையா, அப்போல்லாம் அவருக்கு வெறுப்பாக அடிக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஆனால் இங்கே நம்ம அந்த பயிற்சி பண்ணலன்னா அங்கே வந்து அவர் தோல்வி அடைஞ்சவர் வெளியில் அந்த ரிங்குக்குள்ளே. அதனால் அங்கே எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அவர் இது பண்ணுறாரோ பயிற்சி பண்ணுறாரோ இங்கே வந்து வெற்றி பெறுவார். அந்த எய்ம் அண்ட் ஆப்ஜெக்ட் வச்சிருந்தார். அதனால தான் உலகத்தின் புகழ்பெற்ற ஒரு பாக்ஸர்னு பேர் எடுத்தார் முகமது அலின்னு சொல்லிட்டு, எல்லாரும் தெரியும் உங்களுக்கு. ஸோ அது போல் நம்ம வந்து நாம் தான் லட்சுமி நாராயணன், அதுக்காக முயற்சி பண்ணுறோம். இந்த சங்கமத்தில் முயற்சி தான் இப்பொழுது இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அதனால் அவர் வந்து சீக்கிரம் முடிக்கல, இங்கே நான் அந்த பயிற்சி விட்டேன்னா அங்கே எனக்கு தோல்வி ஆகிடும் அப்படின்ட்டு அந்த எய்ம் அண்ட் ஆப்ஜெக்ட் வச்சு அவர் ஒவ்வொரு நிமிஷமும் அவர் வந்து வின் பண்ணார். அதனால் அப்போது நம்ம அந்த எய்ம் அண்ட் அப்ஜெக்டிவ் மாதிரி அதனால் நமக்கு என்ன பயன்? கண்டிப்பாக அந்த கிரியேட்டிவிட்டி உருவாகும், வந்து புதுமை தன்மை கொண்டு வரலாம், அந்த பூஸ்ட் ஆகும், எனர்ஜி வந்து பூஸ்ட் ஆகும். இந்த இன்ஸ்பிரேஷனை மற்றவங்களை பார்த்து நம்ம முன்னேறணும், அது தன்னைத்தானே பார்த்து முன்னேறணும். அப்படி பண்ணும்பொழுதே கிரியேட்டிவிட்டி தானாக உருவாகிறது. இப்போ கூட நேற்று கூட இருபத்தாறு ரிப்பப்ளிக் டே, அது நம்ம வைத்து என்ன பண்ணணும், முன்னேறணும். நம்ம நம்ம என்ன சங்கல்பம் வச்சுருக்கணும், என்னுடைய எய்ம் அண்ட் ஆப்ஜெக்ட் என்ன அப்படி என்று நம்ம சங்கல்பம் வைத்துட்டு அந்த சங்கல்பத்தை நம்ம வெற்றி பெற வைக்க வேண்டும். அப்படி வைக்கும் போதுல கண்டிப்பாக நம்ம அந்த எலிவேட்டட் அந்த எய்ம் அண்ட் ஆப்ஜெக்ட் கொண்டு வரலாம். அப்போ வந்து தூண்டுதல் கொடுக்குது, அந்த கிரியேட்டிவிட்டி வந்து உருவாக்கும். நான் வந்து அமிர்தத்தில் பவர்ஃபுல்லாக பண்ணிட்டேன், நான் முறையில் நல்லா பக்கா படிச்சிட்டேன் அப்படின்று இல்லாமல் அது எய்ம் அண்ட் ஆப்ஜெக்ட் வேணும். ஒவ்வொரு வரியும் நம்ம படிக்கணும் அந்த முரளியில். இது போல் அந்த இன்ஸ்பிரேஷன் டு அதர்ஸ், Baba கொடுக்கக்கூடிய முரளி எல்லாமே ஒரு பாசிட்டிவான ஒரு முரளி. அதே போல் இந்த சங்கமுகத்தில் நம்ம இருந்தாலும் எல்லாமே நல்லா போகுது. நம்ம முரளி படிக்கிறது நல்லது, அமிர்தம் நல்லா பண்ணுறோம், பரிவாரம் சூப்பர், எல்லாமே அழகாக போயிட்டு இருக்குது. ஆனாக்கா மாற்றங்கள் வரல, அந்த புதுமைத்தன்மை கொண்டு வரல. காரணம் அந்த சேலஞ்ச், அதை நம்ம எடுக்கணும், சேலஞ்ச் எடுக்கணும். அந்த சேலஞ்ச் எடுத்தால் தான் கண்டிப்பாக முன்னேற முடியும். அப்போ தான் அந்த வெற்றி கொண்டு வர முடியும். அந்த விக்டு அந்த வெற்றி வந்து நம்ம முன்னேற முடியும். அந்த ஒவ்வொரு எண்ணத்தை நம்ம உருவாக்கும் பொழுது அந்த வெற்றி கொண்டு வர முடியும். அந்த சேலஞ்சு தான், அந்த மாயை வந்தால் தான், அந்த புயல் வந்தால் தான் நம்ம முன்னேற முடியதா இருக்குது. அது ஒரு பாடம் கற்றுக் கொடுக்குது நமக்கு அந்த புயல் வந்து. ஸோ அது போல் நம்ம அந்த வெற்றி நம்ம எல்லாரும் பாரு, எல்லா பெரிய பெரிய விஐபி இதுவெல்லாம் பாருங்கள், வெற்றி பெற்றவர்கள்லாம் அவங்களுக்கு பெரிய பெரிய மாயா வந்திருக்கு அவங்களுக்கு. அப்போ தான் பிறகு அவங்க மாற்றம் அடைஞ்சிருக்கின்றார் நிறைய ஆத்மாக்கள்லாம். அதனால் அப்போ வந்து அந்த அந்த சேலஞ்ச் எடுத்த பிறகு தான் அந்த கிரியேட்டிவிட்டி வருது உங்களுக்கு எல்லாருமே. இந்தியனுடைய ஒரு ஒரு பெரிய ஸ்போர்ட்ஸ்மேனு, அவர் நல்லா ஃபேமஸாக இருந்தார். திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட்ல ஆகுறாரு, வந்து கைகள் எல்லாம் பேரலைஸ் ஆகிடுது, பக்கவாதம் வந்து விடுது அவருக்கு. பிறகு திரும்ப அவருடைய எய்ம் அண்ட் ஆப்ஜெக்டில் பக்காவாக இருந்தது. நான் திரும்ப நான் மீண்டு வந்து நான் வெற்றி பெறுவேன் அப்படின்ட்டு சங்கல்பத்தை வைக்கிறாரு. அந்த சங்கல்பத்தை வெற்றி பெறுகிறார். திரும்ப புதுமைத்தன்மை கொண்டு வந்து விடுகிறார். கண்டிப்பாக போன இருந்த ஒரு மனிதருக்கு இப்போ இருந்த மனிதருக்கு கண்டிப்பாக ஒரு வைராக்கியம் இருக்கும் அவருக்கு. ஸோ அந்த நிலைமை தான் பாபா நீங்கள் புதுமைத்தன்மை கொண்டு வாங்க, ஏன்னா போன கல்பத்தில் நம்ம என்ன பண்ணோம் அதுதான் திரும்பி வரப்போகுது அப்படின்ட்டு அந்த சேலஞ்ச் பண்ணிட்டு நம்ம வந்து கொண்டு வரணும். அதே போல் இந்த இன்ஸ்பிரேஷன் நம்ம சுயத்துக்கும் ஒரு ரோல் மாடலாக இருக்கும், மற்றவங்களை பற்றி ரோல் மாடலாக இருக்கும். இப்படி இருந்தால் தான் நம்ம அந்த கம்ஃபர்ட் சோன் கண் கொ இது ரெண்டு இருந்தால் தான் நம்ம கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். ஒருவேளை இந்த ரெண்டு ரோல் மாடல் நம்ம வைத்துக்கொள்ளவில்லை, கண்டிப்பாக நம்ம மாயை விட தோல்வி அடைஞ்சிடும். அதனால் வந்து அந்த கம்ஃபர்ட் சோன், அந்த இன்ஸ்பிரேஷன் எப்படி அந்த முகமது அலிலாம் எப்படி வின் பண்ணாங்க, அதை போல் நாமும் அந்த சேலஞ்ச் எடுத்து நம்ம வின் பண்ணணும். அதே போல் நம்ம யோசிக்கணும். அந்த அந்த யோசிப்பு, அந்த கண்டெம்ப்ளன்னு சொல்லுவாங்க. அப்போ யோசிக்கும் போது தான் அதனுடைய வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். நிறைய பாருங்க, நிறைய ஸ்போர்ட்ஸ்மேன், நிறைய பேர் பெரிய பெரிய கம்பெனி மே மேனேஜர்லாம் பாருங்கள், நிறைய அந்த யோசி தனிமையில் உட்காந்து நான் யார் அப்படின்னு யோசிக்கும் போது தான் அங்கே புது புது தன்மை கொண்டு வர முடியும். ஸோ அது போல் நிறைய விஷயம்லாம் இருக்குது வந்து. அப்போ தான் அந்த will power வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆகும். அதை கொண்டு வரணும் இன்னும். இது போல் அந்த வளர்ச்சி வந்து அந்த தனிமையில் உட்காந்து யோசிக்கும் பொழுது அந்த உயர்ந்த சிந்தனைகள், இந்த ஸ்ட்ராங் will power அதெல்லாம் உருவாகும். அதுமாரி தன்மை கொண்டு வரணும் நம்ம. அதே போல் நம்ம முரளி படிக்கும் போது சொல்ல ஹையஸ்ட் அந்த எய்ம், அந்த உயர்ந்ததில் உயர்ந்த ஒவ்வொரு வரியும் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுத்து அதை படிக்கணும். பாபா எதுக்காக நம்ம சொல்கிறாரு, ஏன் லட்சுமி நாராயணன் மாறணும்னு சொல்கிறாரு, எதுக்கு மாயை விட தோல்வி அடையக்கூடாது என்று சொல்றாரு, இப்படி என்றால் நமக்கு வந்து ஒரு தூண்டுதல் கொடுக்குறாரு, இன்ஸ்பிரேஷன் அவருக்கு கொடுக்குறாரு நமக்கு. அதெல்லாம் வந்து ஒவ்வொரு முரளியும் எவ்ரி ஈச் அண்ட் வேர்ட்ஸ் வந்து மனப்பாடம் பண்ணி அதை வந்து சொல்லணும். இப்போ காலையில் முரளி படிக்கிறோம், ஈவினிங் வரதானம் கேட்டால் கூட கண்டிப்பாக நிறைய பேர் ஆத்மாவுக்கு சொல்ல முடிய மாட்டேங்குது. காரணம் அந்த சிந்தனை வந்து வெளியில் ஓடிடுது. அதனால் நம்ம வந்து அந்த முக்கியமான பாயிண்ட்டு மனசுக்குள்ளே பதிய வைக்கணும், புத்திக்குள்ளே கொண்டு வரணும். கண்டிப்பாக மனசு, இந்த மனசு இருக்குது பாருங்கள், அந்த சேலஞ்செல்லாம் எடுக்கவே இருக்காது. மனசுக்கு பிடிக்கவே பிடிக்காது. மனசு மனசுக்கு என்ன எது பிடிக்க வென்றால் நல்லா அழகாக ரெஸ்ட் எடுக்கணும், ஓய்வு எடுக்கணும், நல்லா அழகாக ஒரு இடத்துல படுத்து தூங்கணும். இதுதான் வந்து மை ம மனதிற்கு பிடித்தமான ஒரு இருக்குது. காரணம் நம்ம அறுபத்தி மூணு ஜென்மமாக அதேமாரி அதில் இருந்து ஊறி விட்டோம் நம்ம. அது வந்து மனசுக்கு எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கணும், பிக்னிக் போகணும், ட்ராவல் பண்ணணும், நிறைய சாப்பிடணும். ஆனால் அது எக்ஸசைஸ் பண்ண பிடிக்கவே பிடிக்காது ஆத்மா. அந்த மனசுக்கு நல்லா தூங்கணும், ரெஸ்ட் எடுக்கணும் அதுக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண, அந்த மனசுக்கு வந்து ட்ரில்லு கொடுக்கணும். இப்போ சேலஞ்ச் பண்ணணும், அந்த இன்ஸ்பிரேஷன் கொண்டு வந்து அந்த ட்ரில்லு, அந்த குழந்தை வந்து குழந்தை போல் அந்த மனசு.
அதனால அந்த மனசு அந்த ஒரு பேபி பார்த்தா எப்படி ஒரு நமக்கு ஒரு ஆசை வருது, அது போல தான் மனசு அழகாக அந்த சாப்பாடு நல்ல சாப்பாடு கிடைச்சா அழகாக சாப்பிட்டு டக்குன்னு படுத்து தூங்கிடும். அப்படியே வந்து நல்லா தூக்கம் வந்து ரொம்ப பிடிக்கும் மனசுக்கு. ஸோ அதுதான் பாபா வந்து அந்த நித்ராஜீத் அதை கொண்டு வர சொல்றாரு அடிக்கடி. நம்ம யோகத்தில் உட்காரும் பொழுது தான் நல்லா தூக்கம் வரும் அப்படியே மனசுக்கு, அதனால இதமாக இருக்கும் அப்படியே. அது வந்து கம்ஃபர்ட் சோன், அந்த இன்ஸ்பிரேஷன் கொண்டு வரணும், சேலஞ்சு கொண்டு வரணும். நான் இதுவே மாறப்போகின்றேன், நான் இப்படி ஆகப் போகிறேன் அப்படி சேலஞ்சு பண்ண பண்ண தான் அந்த ஆத்மா வந்து விழிப்படைகின்றது. அதனால நம்ம எப்பொழுதுமே என்ன செய்யணும், நம்ம அந்த மனசுக்கு ட்ரில் கொடுக்கணும் எப்பொழுதுமே. அதுதான் பாபா அந்த ஐந்து விதமான ட்ரில்லை செய்ய சொல்லுவார், அந்த மன ட்ரில்லுன்னு சொல்லுவாங்க. அதனால அந்த ஆத்மா வந்து எப்பொழுதுமே என்ன ஆகும், நல்லா தூங்கும். அது அதுக்குமே தூங்க விடாம நம்ம சேலஞ்சு பண்ணிட்டு நம்ம முன்னேற வைக்கக்கூடிய இந்த இதுவாக இருக்குது. அதே போல் எப்பொழுதுமே சரி நம்ம இந்த சங்கமுகத்தில் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொண்டு வரணும். இப்பொழுது இந்த சங்கமுகத்தில் நம்ம எவ்வளோ எவ்வளோ அட்ராக்ஷன் பண்ணுறோம் பாபாவை, அப்போ வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொண்டு வரலாம். அந்த மாதிரி கொண்டு வரும்பொழுது புது புது விஷயமான புது புது சக்திகள் உருவாகும். அப்போ அது போல் நிறைய நம்ம அந்த எழுப்பணும், நம்முடைய ஆத்மாவுடைய விழிப்புணர்வு கொண்டு வரும்பொழுது அந்த பொட்டன்ஷியல், அந்த எனர்ஜி கொண்டு வர முடியும். அந்த ஆத்மாவுடைய அந்த மனநிலையை, அந்த அதாவது சொல்லுவாங்க இஎஸ்பின்னு சொல்லுவாங்க, எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்செப்ஷன் சொல்லுவாங்க. அந்த தூண்டுதல் கொடுக்கணும் நம்ம. அப்படி கொண்டு வரும்பொழுது கண்டிப்பாக நம்ம வின் பண்ணலாம். நம்ம எப்பொழுதுமே அந்த அனுபவத்தில் கொண்டு வரோம். பாபா கூட போன சண்டே முறை சொன்னார், அனுபவம் பிராப்தி அந்த சந்தோஷமாக அது கொண்டு வர சொல்லிட்டு. அதனால் நம்ம அனுபவத்தின் அந்த வெற்றியில் நம்ம கொண்டு வர வேண்டும். சாதாரணமாக ஒரு ஸ்கூலில் படிக்கும்பொழுது நிறைய நம்ம அந்த உயர்ந்த அந்த எய்ம் அண்ட் அப்ஜெக்ட் வைக்கணும். அப்போ வைக்கும்பொழுது அந்த ஃபஸ்ட் நம்பர் வரலாம் பரவாயில்ல, அந்த தேர்ட் நம்பரை வந்துடலாம். அதே போல் லோ அந்த முயற்சி கொண்டு வரும்பொழுது கண்டிப்பாக ஃபெயிலியர் ஆகிடும் எல்லாமே. அதனால் நம்ம நம்ம நம்முடைய அந்த சிரேஷ்டமான அந்த எய்மோ அந்த ஆப்ஜெக்டை வச்சுக்கிட்டு முன்னேறக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது இப்பொழுது சங்கமயுகத்தில். அதனால் நம்ம எப்பொழுதுமே என்ன பண்ணணும், அந்த வெற்றியில் வரக்கூடிய மாலை நான் தான். அதனால் இப்போது நம்ம என்ன பண்ணணும்னா விஷுவலைசேஷன் பண்ணணும், ஸ்பெக்சுலேஷன் பண்ணணும், கலரைசேஷன் பண்ணணும். நம்முடைய ஆத்மா நான் இப்படி தான் ஆகப் போகின்றேன், நான் இன்னாரா இருந்தேன், நான் தான் தெய்வ குணம் தாரணை பண்ணும் அப்படின்ட்டு நம்ம நம்மளே கற்பனை பண்ணணும். நிறைய பா அப்துல் கலாம்னு சொன்னார், கற்பனை கனவு காணுங்கள் அப்படி என்று. அதுபோல் நம்ம நான் இப்படி தான் ஆகிறேன், நான் சூட்சுமத்தில் பர பரிசாக இருக்கின்றேன், நான் பரந்தாமத்தில் ஒளி புள்ளியாக இருக்கின்றேன், இப்படி நம்ம அந்த விஷுவலைசேஷன் பண்ண பண்ண அதனுடைய சுரூபமாக நம்ம மாறிவிடலாம். அத்தம் பாபா நீயே அதுவாய் அதுவே ஆகுவா அப்படின்ட்டு அடிக்கடி சொல்வதுண்டு. ஸோ இது போல் நம்ம வந்து அந்த கற்பனை மூலமாக அந்த வளர்ச்சியை நம்ம தூண்டிவிட்டு நாம் வெற்றி பெறலாம். ஸோ இது போல் பா பாபா இந்த மனசுக்கு ட்ரில்லு கொடுக்கின்றார். நாமளும் அதை செய்து இந்த சங்கமுகத்தில் வெற்றி பெறலாம்.
அந்த மைண்டுக்கு ட்ரில்லு கொடுத்து தன்னை ஒரு ஒரு ரோல் மாடலாக ஏற்றுக்கொண்டோம், மற்றவர்களை ஒரு ரோல் மாடலை ஏற்றுக்கொண்டோம், சேலஞ்சாக எடுத்துக்கொண்டோம், அந்த யோசித்து கொண்டோம். நம்ம அந்த முரளி ஒவ்வொரு முரளியினுடைய வார்த்தைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நம்ம இந்த வாழ்க்கையை, இந்த சங்கமிகத்தின் வாழ்க்கையை, நம்ம முன்னேறக்கூடிய வாழ்க்கையை ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச் எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக நான் சங்கமிகத்தில் பாபாவிற்கு சமமாகவும் சம்பூர்ணமாகவும் தெய்வ குணம் தாரணை செய்யக்கூடிய ஆத்மாவை மாறிவிடுவேன் என்று அந்த சங்கல்பத்தை நாம் வெற்றி பெற்றால் நாம் பாபாவுக்கு பிடித்த வரமாகவும் தனக்கு பிடித்த வரமாகவும் பரிவாரத்திற்கு பிடித்த வரமாகவும் சர்டிஃபிகேட் வாங்கிவிடலாம். சரிதானே? அச்சா, ஓம் சாந்தி. இனிய இரவு வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம் நாளை காலை பரிசாவனுடைய ராஜ்யத்தில். ஓம் சாந்தி.